ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர். திருப்பாடல் நூற்று மூன்று எட்டாவது வசனம். சங்கீதம் நூற்று மூன்று எட்டாவது வசனம். ஒரு நாட்டை ஆட்சி செய்யற தலைவர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, தன் கீழே இருக்கின்ற இந்த குடிமக்கள் சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், பசி இல்லாமல் மக்கள் இருக்கணும். இதுதான் வந்து ஒரு நல்ல சிறந்த தலைவருக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. அப்போ மக்கள் சந்தோஷமா இருப்பதை கண்டு தலைவன் என்ன பண்ணுவான், நான் என்னுடைய ஆட்சியில மக்கள் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு அவரும் சந்தோஷமா இருப்பார். இப்படிதாங்க ஒரு அரசர் என்ன பண்ணாருன்னா, தன்னுடைய நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு ஒரு நாள் தன்னுடைய அரண்மனையை திறந்துட்டார். திறந்து கொடுத்து மக்களுக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்தார். நீங்க எல்லாரும் வந்து இந்த அரண்மனையில உங்களுக்கு என்னென்ன பொருள் தேவையோ நீங்க எடுத்துட்டு போலாம் அப்படின்னு. உடனே இந்த அறிவிப்பை கேட்ட அந்த ஊர் மக்கள் என்ன பண்றாங்க, ஓடி வந்து அரண்மனைக்கு ஒவ்வொரு பொருளையும் அவங்க என்ன பண்ண எடுத்துட்டு போறாங்க, சந்தோஷமா வாரி அணைச்சிட்டு போறாங்க. ஆனா ஒரு மனிதன் மட்டும் அப்படியே தூரத்துல அப்படியே அமைதியா நின்று கொண்டிருந்தான். அப்போ அரசன் இதையெல்லாம் பார்த்து வேடிக்கை பார்த்து இருந்தவர் அந்த மனிதனிடத்தை சென்று கேட்டாராம், எல்லாரும் வந்தாங்க, ஒவ்வொருத்தர் என்ன வேணும் எல்லாத்தையும் வாரி எடுத்துட்டு போறாங்க, நீ மட்டும் ஏன்பா எதையும் எடுக்காம இருக்க, ஏன் தூரமா ஒதுங்கி இருக்கிற? அப்போ அந்த மனிதன் சொன்னானா, ஓடி போயிட்டு எனக்கும் ஒரு பொருள் தேவைன்னு சொல்லிட்டு ஓடி வந்து அரசனே தூக்கிட்டான். அதாவது அவன் சொன்னா, இந்த உலகத்துல பொருள் எல்லாம் தூக்கிட்டு போறாங்க, இதெல்லாம் ஒரு நாளைக்கு உடைஞ்சிரும், மாறிடும், அது அழிஞ்சிரும். ஆனால் அரசன் மட்டும் எனக்கு கூட இருந்தா இந்த பொருள் எல்லாம் எனக்கு இலவசமா நிறைய கிடைக்கும், அப்போ இதுதான் எனக்கு வேணும்னு சொல்லி அரசனை தூக்கிட்டான். பாருங்க, அரசன் கூட இருந்தா எனக்கு எல்லா பொருளும் இலவசமா கிடைக்கும். அப்ப அந்த மனிதன் எடுத்த முடிவு, ஆண்டவர் இயேசு நம்மை தூக்கி பிடித்தோம்னா, ஆண்டவர் இயேசுவோடு நம்ம இணைந்து இருந்தோம்னா, ஆண்டவர் இயேசுவை நம்ம பற்றி கொண்டோம்னா, நமக்கு எல்லா தேவைகளும் கர்த்தர் நமக்கு அழகாய் அதினதின் காலத்திலே சந்திக்கிறவராக இருக்கிறார். இயேசுவை மாத்திரமே நாம் இறுகி பற்றி கொள்வோமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, என்னாலும் நாங்கள் உண்மையிலே இணைந்திருக்க உண்மையை நாங்கள் இறுகி பற்றி வாழ எங்கள் கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.